யாழ்ப்பாணம் அல்லைப்பிட்டி பகுதியில் போலீசாரின் துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி பதினேழு வயது சிறுவன் உயிரிழந்த சம்பவம் தற்போது பெரும் திருப்பத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்த விவகாரம் தொடர்பாக போலீஸ் ஊடகப் பிரிவு இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் பல திடுக்கிடும் தகவல்கள் இடம்பெற்றுள்ளன. துப்பாக்கிச் சூட்டில் உயிரிழந்த சிறுவன் ஐஸ் மற்றும் ஹெராயின் போன்ற போதைப் பொருட்களை பயன்படுத்தியிருந்தமை உடற்கூற்று பரிசோதனையில் உறுதியாகியுள்ளதாக அரசு மருத்துவ அதிகாரி தெரிவித்துள்ளார். அதுமட்டுமன்றி வாகனத்தில் இருந்த ஏனைய இருவரில் ஒருவரில் போதைப்பொருள் பாவித்திருந்தமை சோதனையில் தெரிய வந்துள்ளது. சம்பவ இடத்தில் கைப்பற்றப்பட்ட டால்பின் ரக வேனை குற்றப் புலனாய்வு அதிகாரிகள் தீவிர சோதனைக்கு உட்படுத்தினர். அந்த வாகனத்தின் பின் இருக்கைகள் அகற்றப்பட்டிருந்த நிலையில் அதிலிருந்து பதினேழு கிராம் ஐநூறு மில்லிகிராம் கஞ்சா, ஒரு வாள், ஒரு கத்தி, ஒரு கயிறு மற்றும் சாணம் ஆகியவை கண்டெடுக்கப்பட்டுள்ளன. இந்த ஆதாரங்களை வைத்து பார்க்கும்போது குறித்த வாகனம் ஊர்காவற்றுறை பகுதியில் தொடர்ச்சியாக இடம்பெற்று வரும் கால்நடை திருட்டுகளுக்கு பயன்படுத்தப்பட்டிருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். இது தொடர்பில் உதவி போலீஸ் கண்காணிப்பாளரின் மேற்பார்வையின் கீழ் யாழ்ப்பாண குற்றப் புலனாய்வு பணியகம் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகிறது. சட்டமொழுங்கை மீறி பயணித்ததால் நடத்தப்பட்ட இந்த துப்பாக்கிச் சூடு தற்போது போதைப்பொருள் மற்றும் திருட்டுச் சம்பவங்களுடன் தொடர்புடைய திசையை நோக்கி நகர்ந்துள்ளது.